ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி ஃபோட்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாம்பார் பண்ணுறேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபோட்னி அப்படின்னா வெறும் தாளிப்புன்னு அர்த்தம். கிள்ளிப்போட்ட சாம்பார் அப்படிம்பா. அதை கிள்ளிப்போட்ட சாம்பார், அது வெத்த குழம்பு மாதிரியும் இருக்காது, சாம்பார் மாதிரியும் இருக்காது, தால் மாதிரியும் இருக்காது. அது ஒரு மாதிரி பெக்கூலியர் டேஸ்ட்டாக இருக்கும், நன்னாவும் இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். முதல்ல ஆக்சுவலி இந்த ஒரு கரண்டி இதால் வழியே ஒரு கரண்டி குழு கரண்டி பருப்பு வேக விட்டு வச்சுருக்கேன். அப்புறம் துளியோண்டு நெல்லிக்காய் அளவு புளியும் ஒரே ஒரு தக்காளியும் மிக்ஸ் பண்ணி நல்லா நீர்க்க கொஞ்சம் தண்ணி கூட விட்டு நல்லா அந்த புளி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு தக்காளி 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு ஏதாவது ஒரு வெஜிடபிள் போடுறதுக்காக இந்த பரங்கிக்காய் போட்டேன். வேற பரங்கிக்காய் போட்டானாக்கா அது ஒரு மாதிரி ஸ்வீட்னஸ் கொடுக்குங்கிறதுனால பரங்கிக்காயை சூஸ் பண்ணேன். இந்த தக்காளியும் பரங்கிக்காயும் சேர்ந்தா ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா தாளிச்சு கொட்டை கடுகு, மிளகா வத்தல், அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சப்பொடி, அப்புறம் கொஞ்சோண்டு சாம்பார் பொடி வாசனைக்காக வேண்டி. அது கூட இது வந்து ஒரு மாதிரி சாதுவாக இருக்கும், காரம்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்காது. முதல்ல என்ன பண்ணோம், அதை கடுகு முதல்ல நம்ம வெடிக்க விடும். எந்த ரீஃபைண்ட் ஆயில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் எடுத்துட்டா கூட டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற வெஜிடபிள் ஆயில் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு தேங்காய் எண்ணெய் பிடிச்சா தேங்காய் எண்ணெய், இல்லை நெய்யில் தாளித்து கொண்டாலும் நல்லாயிருக்கும். அது நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுவேன். பாருங்க, கடுகு வெடிக்கிறது. இதுக்கு வெந்தயம் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கடுகு, மிளகா வத்தல், போட்டாச்சுன்னா இதை பாருங்க, தக்காளி, பச்சை மிளகா, அடுத்தது பரங்கிக்காய். இதை போட்டு ஒரு 2 கலரை நல்லா கலரியாச்சு அப்படின்னா இந்த இதில் இந்த எடுத்து வச்சிருக்கிற துளியோண்டு சாம்பார் பொடி, சாம்பார் பொடி போடாமல் கூட பண்ணலாம். அப்போ புளியோட குவான்டிட்டியை இன்னும் அந்த நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் குறைச்சிடலாம். அப்புறம் உப்பு, கல் உப்பு, தேவைக்கு கல் உப்பு பார்த்துன்னு போட்டுக்கணும் உப்பு. அப்புறம் கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் பெருங்காயம். நான் கிள்ளி போட்ட பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன் எப்பவும். இந்த பாரு, கொஞ்சோண்டு பெருங்காயம். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க, இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சுடுது. பரங்கிக்காயெல்லாம் நல்லா வெந்துடுது. தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வெந்துடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் பருப்பு மசிச்சு வச்சுருக்கேன். மத்தால மட்டும் மசிங்க பிளெண்ட் பண்ணிட்டேன்னாக்கா அது கூழாட்டாயிடும். அப்போ இந்த குழம்பு டேஸ்ட் இருக்காது. இந்த மொத்தத்தையும் இப்படி ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு கேஸை அணைச்சிட்டு நம்ம கொத்தமல்லியை போட்டோன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இது கொஞ்சம் நீர்க்காக இருந்தால் கூட நல்லா இருக்கும். சாம்பார் மாதிரி திக்காக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றிட்டு விட்டுக்கலாம், நம்ம நல்லா இருக்கும். சப்போஸ் திக்காயிடுச்சுனாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் சாப்பிடும்போது நம்ம வந்து கொஞ்சம் வெந்நீரை சுட வச்சு அதில் ஊற்றிட்டா கூட ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அவ்வளோதான். இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போட்னி ரெடி. இப்போ பாருங்க, ஃபினிஷ் பண்ணி பாத்திரத்தில் மாற்றிட்டேன். கரெக்டாக வந்திருக்கு. சாப்பிடும்போது திக்காச்சுன்னா ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் ஆறிட்டு மேலே இருக்கிற ஆவி அடங்கின உடனே அந்த கொத்தமல்லியை போட்டாச்சு நம்ம. அவ்வளோதான், போட்னி சாம்பார் வந்து ரெடி ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வழக்கம் போல் இது உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து நான் பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.